வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான வித்தியாசமான கேரட் ஸ்பாஞ்ச் கேக். இதை செய்யறதுக்கு அவன், பேன், குக்கர் எதுவுமே தேவையில்ல. இட்லி பாத்திரமும் டம்ளரும் இருந்தால் போதும். ரொம்ப சுலபமாக யார் வேணும்னாலும் இந்த கேக்கை செஞ்சிடலாம். இதுக்கு பால், தயிர், வெண்ணெய், எண்ணெய் எதுவுமே தேவையில்ல. இந்த கேக்கை வீட்டிலையே செஞ்சு பழகிட்டீங்கன்னா கேக் வாங்க பேக்கரி பக்கமே போக மாட்டீங்க. அதுவும் இதில் கேரட் சேர்த்துருக்கிறதுனால பசங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இப்போ வாங்க கேரட் கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இதில் சர்க்கரைக்கு பதிலாக நான் கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்க போகிறேன். அதை சேர்க்கறதுனால அதை சேர்க்கறதுனால கேக்குக்கு நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். ரெண்டு முட்டையையும் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கிறேன். எல்லோ கலர்லேருந்து ஒயிட் கலராக மாறுற வரைக்கும் நல்லா அடிச்சுக்கணும். எந்த அளவுக்கு பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கேக் ரொம்ப சாஃப்டாக வரும். பாருங்க, கலர் எந்த அளவுக்கு வித்தியாசம் தெரியுதுன்னு. முக்கால் கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்கை இதோடையே சேர்த்து திரும்பவும் பீட் பண்ணிக்கலாம். மாவு அளக்கிற கப்பில் தான் இதையும் நான் அளந்திருக்கேன். ரெண்டையும் நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ இதோட ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட இரநூறு கிராம். கூடவே அரை டீஸ்பூன் சோடா உப்பு, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு கப் அளவுக்கு துருவுன கேரட், அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் மாவை வேகமாக கிளறக்கூடாது, பொறுமையாக கிளறணும். மாவை மிக்ஸ் பண்ணும்போதே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணிக்கு பதிலாக நீங்கள் உப்போ மணலோ கூட சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கேக் வேகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். இப்போ தண்ணி கொதிச்சதும் இட்லி பிளேட்டை வச்சிடலாம். கூடவே நாலு சின்ன சைஸ் டம்ளர் வச்சுக்கலாம். சின்ன சின்ன கிண்ணம் இருந்ததுன்னா அது இன்னுமே ஈஸியாக இருக்கும். டம்ளரை விட அது ரொம்ப சீக்கிரமே வெந்துடும். எல்லா டம்ளர்லேயுமே நல்லா எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறமா கேக் மாவை ஊற்றுங்க. பாதி அளவுக்கு ஊற்றுங்க. அப்போ தான் கேக் வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். எல்லா கிளாஸ்லையும் மாவை ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில வச்சுக்கலாம். மேலே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. வீடியோக்காக நான் கிளாஸ் மூடியை மூடி வைக்கிறேன். நீங்கள் எந்த இட்லி பாத்திரம் யூஸ் பண்ணுறீங்களோ அதோட மூடியவே போட்டுக்கோங்க. இருபது நிமிஷம் கழித்து ஒரு தடவை வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். டம்ளருங்கிறதுனால சுற்றிலும் வெந்துடும், இடையில மட்டும் கொஞ்சம் வேக லேட்டாகும். அதனால் நல்லா செக் பண்ணிவிட்டு வேகலைன்னா திரும்பவும் வச்சுக்கலாம்.
இப்போ கேக் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கையால் இந்த மாதிரி ஓரங்களை லேசாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் டம்ளரை கவுத்து தட்டினீங்கன்னா ஈஸியாக கேக் வந்துடும். இப்போ பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேக், அதுவும் கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.